ஸ்டாலினுடைய இந்த முன்னெடுப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து திசை திருப்பக்கூடிய நாடகம், அதாவது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை வந்து திசை திருப்பக்கூடிய நாடகம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியோட விமர்சனத்தை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் கூட அதே மாதிரியான விமர்சனத்தை தான் முன் வச்சிருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க?
முதல்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய முயற்சிக்கு என்னுடைய முழுமையான பாராட்டுகள். இது தேவையான தருணத்தில், நல்ல தருணத்தில் நல்ல முயற்சி, இது வெற்றிகரமான முயற்சியாக தான் முடியும்னு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. அதனால் அவருக்கு என்னுடைய முழு ஆதரவு இந்த விஷயத்தில். இந்த delimitation, அதாவது தொகுதி மறு சீரமைப்பு விஷயத்தில் தமிழ்நாட்டு அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கும் முடிவுக்கு என்னுடைய முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் தொகை அடிப்படையில் இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளை திருப்பி வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தொகுதிகள் குறையும், அது யாரும் மறுக்கிறது இல்லை. அதே வேளையில் எட்நூற்றி எண்பத்தெட்டாக பார்லிமெண்ட்டை கூட்டி அதே பர்சன்டேஜை மெயின்டைன் பண்ணுவேன்னு சொன்னால் கூட நமக்கு கூட்டுறதை விட வட இந்தியாவுக்கு அதிகமாக கூட்டுவாங்க, அப்பவும் நமக்கு பாதிக்கப்படும். அதனால் தென்னிந்தியாவும் தமிழ்நாடும் எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணாலும் பாப்புலேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் சீரமைப்பு செய்தார்கள் என்றால் பாதிக்கப்படுவோம். அது அந்த அந்த மெட்ரிக்ஸை மட்டும் வச்சு நீங்கள் சீரமைப்பு செய்யக்கூடாது. இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்தியாவுடைய ஜனத்தொகை ஸ்டெபிலைஸ் ஆகிற வரைக்கும் இதையே மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிற யோசனை என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல யோசனை.
இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இது கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தை நாடாளுமன்றத்திலே எதிர்த்திருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம சென்னையில மட்டும் இப்படியான ஒரு கூட்டத்தை திமுக தலைவர் நடத்தி முடிச்சிருக்காரு அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து அதிமுக தரப்புல இருந்து கூட முன்வைக்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
சி யார் எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுகிறதோ ஒன்லி the affected ஸ்டேட்ஸு இதை இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. இப்போ ஹிந்தி பேசுகின்ற மாநிலத்தில் அவங்களுக்கு பாதிப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு வந்து அடிஷன் வரப்போகுது. அதாவது குடும்ப கட்டுப்பாடு செய்யாமல் ஜனத்தொகை வந்து பெருகிய மாநிலங்களுக்கு வந்து அடிஷன் வரும். அதனால் அவங்க எதுக்கு இதை அப்ஜெக்ட் பண்ணுவாங்க? இப்போ முலாயம் சிங் யாதவோட, அதாவது அகிலேஷ் சிங்கோட கட்சி வந்து இதை அப்ஜெக்ட் பண்ணாது. அதனால் யார் யாருக்கு அஃப அஃபெக்ட் ஆகுதோ, யார் யார் இந்த ஃபார்முலாவில் திருப்பி delimitation நடக்குதோ, யார் யார் பாதிக்கப்படுகிறாரோ அவர்கள் தான் அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அதற்கு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லீடர்ஷிப் எடுக்கணும், ஒரு ஃபல்க்ரம் எடுக்கணும். அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கு தலைமை எடுத்திருக்கிறார், அதனை முழுமையாக வரவேற்கிறார். அதனால் ஏன் இங்கே மீட்டிங் நடக்குது, ஏன் அங்கே நடக்கலைன்றதெல்லாம் கிடையாது. ஆறு வைக்கிற ஆர்கியூமெண்ட் கரெக்டாக இல்லையான்னு தான் பார்க்குறமே வழிய எந்த ஊரில் இருந்து அந்த ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறோன்றது பார்க்குறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லாஜிக்கே இல்லை. அதை அதில் அதை விமர்சனம் பண்ணுறதுல எனக்கு லாஜிக் படலை.
கார்த்தி சார், அவங்க வைக்கக்கூடிய இன்னொரு விமர்சனம் அப்படிங்கிறது தேசிய அளவுல இந்த பிரச்சனைக்கு வந்து congress அதிக அழுத்தத்தை கொடுக்கலையா?
அப்படி கிடையாது. சி, congress ஒரு தேசிய கட்சி. ஆனாலும் ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு அரசியல் இலக்கணம் இருக்குது. அந்த மாநிலத்துக்கு ஏற்றால் போல் அந்தந்த மாநில அமைப்புகள் வந்து முடிவெடுக்கிறாங்க. கர்நாடகாவிலிருந்து எங்களுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் இங்கே வந்திருக்காரு. தெலுங்கானாலேருந்து எங்களுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இங்கே வந்திருக்காரு. அதை யார் யார் பாதிக்கப்படுறோமோ அந்த மாநிலம் தானே வரணும். இதுக்காக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற congress கட்சி தலைவர் இங்கே வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த மாநிலம் பாதிக்கப்படலை, அதனால் வரமாட்டாங்க. யார் யார் பாதிக்கிறாங்களோ அதான் வருவாங்க. அதை வந்து congress கட்சி ஏற்றுக்கொள்கிறது. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு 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 கண்ணோட்டம் இருக்கும் இந்த பிரச்சனை இல்லைன்றது. அதை அலோவ் பண்ணுறோம்ல, எங்கள் கட்சியில் அதை நாங்கள் அலோவ் பண்ணுறோமே, அதை வந்து யாரும் தடுக்கலையே. அதை நாங்கள் வந்து ஒரு ஒரு மாநிலமும் தன்னுடைய நிலைப்பாடை வந்து முன்வைப்பதற்கு முழு சுதந்திரம் congress கட்சி கொடுக்குது.
தொகுதி மறுவரையால எந்த மாநிலத்துக்கும் எந்த அநியாயமும் நடக்காது, இது தேவையில்லாத கற்பனை அப்படின்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை எப்படி எடுக்கிற இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதை அவங்க விளக்கட்டுமே. சரி, என்ன பேசிஸில் இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பண்ண போகும்போது எப்படி பாதிப்பு வராதுன்றது எக்ஸ்பிளைன் பண்ணட்டும். ஐநூற்றி நாற்பத்தி மூணாவே வச்சுக்க போகிறாங்கனாக்க அதை சீரமைத்தார்கள் என்றால் நமக்கு குறையுமா குறையாதான்றதை இழக்கட்டும். எண்ணூற்றி எண்பத்தெட்டு ஆச்சுன்னா நமக்கு கொஞ்சம் கூடும். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு நம்மளோட அதிகமாக கூடும். இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சீட் இருக்குது, தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது சீட்டு. அவங்க ரெண்டில் ஒரு பங்கு நம்ம இருக்கிறோம். அந்த எட்நூற்றி எண்பத்தெட்டு வரும்பொழுதும் நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கு நமக்கு ரெண்டில் ஒரு பங்கு இருக்குமான்றதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்களேன். அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா போதுமே. கணக்கே சொல்லாமல் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்காருன்னா இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டராக தான் இருக்க முடியும்.
பாஜகவும் சரி அதிமுகவும் சரி ஒரே மாதிரியான விமர்சனமா இருக்குது இங்க. ஆனா வந்து பாஜகவை நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிற அதிமுக இந்த விஷயத்துல வந்து பாஜகவோட ஒன்றுபட்டு நிக்குது, நடக்கிறது நாடகம் அப்படிங்கிற விமர்சனத்தை தான் ரெண்டு பேரும் முன்வைக்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
எதை நாடகம் சொல்கிறாங்க? நடந்த கூட்டம் நாடகம்னு சொல்கிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதிநிதித்துவம் குறைய போகிறதே என்பது ஒரு நாடகம் சொல்கிறாங்களா? அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தல்
நடந்த நடந்த கூட்டத்தை நாடகம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
ஆனால் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன இந்த விஷயத்தில்? தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறைந்தா பரவாயில்லன்னு சொல்கிறாங்களா, இல்லைனா தமிழ் பிரதிநிதித்துவம் குறையக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? இது எப்படி இதை நாடகம் சொல்ல முடியும்? இந்த ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எல்லா முதல் எல்லா முதலமைச்சர்கள் மற்ற மாநில தலைவர்களை கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, அதுவே வெற்றி தானே. அதில் என்ன நாடகம்? எனக்கு இதில் என்ன நாடகம்னு எனக்கு தெரியல. அவங்க தான் அதை விளக்கணும், என்ன நாடகம் அதில் நடந்ததுன்னு அவங்க தான் விளக்கணும். அந்த நாடகத்துக்கு இவங்க எல்லாம் ஒத்து போனாங்களா? ரெண்டு மூணு மாநில ரெண்டு மாநில முதலமை மூணு மாநில முதலமைச்சர்கள், ஒரு மாநில துணை துணை முதல்வர் எல்லாரும் இந்த நாடகத்துக்கு ஒத்து போனாங்களா? பல கட்சியை சார்ந்தவர்கள் ஒத்து போனார்களா? அதை வந்து அந்த அந்த மாதிரி விமர்சனத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றங்களை வைக்குதா? எனக்கு இது வேடிக்கையாக இருக்குது கேட்கறதுக்கு.
சரி சார், இப்போ இது முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட முன்னெடுப்பு அப்படிங்கிறது இப்போ அடுத்த கட்டமா இது என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கும்?
இது டெஃபினட்டாக சி இது வந்து உடனே இப்போ இந்த இது வந்து இப்போ delimitation வரப்போகிறது இல்லை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சென்சஸ் ஆரம்பிக்கும். ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பப்ளிக் டிபேட், ஒரு ஒரு இது டிபேட்டிங் சப்ஜெக்டாக இது ஆகிருச்சு. இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம், ஒரு விளக்கம் வரணும், ஒரு தெளிவு வரும். ஏன்னா இது வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் ஆக போகிறதுல நானும் ஏற்றுக்கிறேன். ஆனால் அது இது இன்னையிலேருந்தே ஒரு பப்ளிக் மூடை வந்து கொண்டு போய் பப்ளிக் டிபேட்டிங் டாப்பிக்காக கொண்டு போகிறது தான் கரெக்ட். இதோட பாதிப்புகள் என்ன, யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுவா, இதில் என்னென்ன வரப்போகுதுன்றது இன்றைக்கே டிபேட் பண்ணுறதுனா அது அது கரெக்டாக. அது அந்த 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 ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட முதலமைச்சருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கே இதனால ரிசல்ட் வராது.
இல்லை சார், பிள்ளையார் சொல்லி போட்டால் மட்டுமே போதுமா?
ஏன்னா சென்சஸே நான் நடத்த முடியல.
இது வந்து இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனால்
இந்த முன்னெடுப்புகள் அப்படிங்கிறத அதை தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இருக்குமா அப்படிங்கிறதா கேள்வி.
இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. தடுத்து நிறுத்த தடுத்து இல்லை இல்லை சென்சஸை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா சென்சஸ் ஆல்ரெடி லேட், சென்சஸ் வரலாம்.
ம் ம்
Delimitation பண்ண போகிறாங்கன்னா வேறு என்ன ஃபார்முலாவில் delimitation பண்ணலான்றது ப்ரொப்போசல் வேறு யாராவது கொடுக்கணும். இல்லாட்டி நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணிட போகிறோம், இன்றைக்கி இருக்கிற நிலையோட நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட போகிறோம்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு தெளிவு வரதான் போதும். ஆனால் த தென் மாநிலங்கள் இந்த பாப்புலேஷன் பேசிஸில் டீலிமிட்டேஷனை கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. எந்த ஸ்டேட் எந்த கட்சி வந்தாலும் இது ஒத்துக்காது.
இல்லை, கடைசியாக ஒன்றே ஒன்று, இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நடந்தால் மணிப்பூருக்கு நடந்தது போல தான் இங்கே தமிழ்நாட்டுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, மணிப்பூரில் நடக்கிறது வந்து ஒரு ஒரு எத்னிக் கான்ஃப்ளிக்ட். ஆனால் பிரதிநிதித்துவம் குறைய குறைய நம்மளுடைய குரல் குறையும், நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் டு ஜிடிபி கூடிக்கிட்டே போகுது. ஆனால் நம்மளுடைய பிரதிநிதித்துவம் குறைய குறைய அது ஒரு அன்ஃபேராக இருக்கும், அது வந்து ஒரு நியாயமாக இருக்காது. ஒரு எக்விட்டபிள் ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் நமக்கு அது ஸ்பேஸ் இருக்காது. இன்னொன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, இந்த கூட்ட போகிற ஒரு பாதிப்பும் வராது, எல்லாருக்கும் இருக்கிற சீட் அப்படியே இருக்கும். ஆனால் நாங்கள் கூட்ட போகிறோம்னு சொல்கிறாங்களே, ஏற்கனவே ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் இருக்கிற பார்லிமெண்ட்லேயே எங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் கிடையாது. அதை எட்நூற்றி எண்பத்தெட்டாக நீங்கள் கூட்டினீங்கன்னா இன்னும் முந்நூற்றி நாற்பது பேர் பேர் இன்னும் கூட்டி வச்சிருந்தீங்கன்னா ஒன்றுமே பேசவே முடியாது. சும்மா கூடி கலையும் சபை, அது ஒன்றும் ஒரு விவாத மேடையாக இருக்காது. ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, பெரிய சபையில் நல்ல விவாதம் நடக்கும்னு நினைக்கிறது தவறு. அது வந்து இன்னும் பெருசாக ஆக்க ஆக்க விவாதங்கள் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறதே தவறு. ஏன்னா அந்த பெரிய சபையில் என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நேரம் இருக்காது, ஒரு சம்பிரதாயப்படி நடக்குமே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான விவாத மேடையாக பாராளுமன்றம் இருக்காது. அதுதான் என்னுடைய கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.